அடுத்த மாடு, அடுத்த மாடு.
சைக்கிள் டோக்கன் பெற்றவர்கள் அஜந்தா திரையரங்கில் சைக்கிளை பெற்றுக் கொள்ளலாம்.
ஏஆர்எஸ் சார்பாக
பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, சுத்துது பாரு.
ஒருத்தர் ஒருத்தர்.
ஆஹா ஆஹா ஆஹா,
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்
டேய் 193.
பிடி மாடு.
வீரன் வெற்றி பெற்றான். இல்லத்தம்மன் கருப்புசாமி மாடு. பிடிப்பா பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி.
அடுத்த மாட்டுக்கு சுமங்கலா ஸ்டீல் சொல்றவும் ஒரு தங்க நாணயம்.
அழகடா தம்பி, ஆஹா அழகடா தம்பி, விட்டுறாத, பிடிச்சிரு, இறுக்கி பிடி.
அப்பா இந்த மாட்டுக்கு தங்க காசுப்பா, இந்த மாட்டுக்கு தங்க காசு.
இந்த மாட்டை பிடிச்சவங்களுக்கு தங்க காசுப்பா, பிடிச்சுக்கப்பா. வீரன் சூப்பர்.
வீரர் வெற்றி பெற்றார்.
நம்பர் சொல்லிப்பா, கையை காமிச்சுக்கிட்டே வா.
176 தங்க காசு. சுமங்கலா, சுமங்கலா வழங்கும் தங்க காசு.
176. ஏய் மாடு திரும்பி வருது பாத்துங்க.
மாடை கழட்டி விடுங்க, மாடு வந்தா ஓடிடும்.
மாடு ரிட்டர்ன்
சூப்பரா தம்பி, சூப்பரா.
சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் அப்படி பிடிக்கல.
விட்டுறாத விட்டுறாத, ஒரு ஆள் பிடிக்குது, அழகா பிடிச்சிருக்க.
விட்டுட்டியாப்பா.
மாடு வெட்டி விட்டுறதுப்பா.
காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரங்க வாங்க, மாட்டுக்காரர
வலசை வீரமாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப பிடிக்காதீங்கப்பா, துணியெல்லாம் உருவிட்டு இருக்கீங்க.
சைக்கிள்
தம்பி தம்பி ஒரு ஆள் பிடிங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. ஆஹா, அவனும் உருண்டு உருண்டு. சரி, வீரன் வெற்றி பெற்றான். உன் வீரர் எல்லாம் வெளியில இருக்காங்க, பிடி. பெரிய சூப்பரியா, அழகியா, அழகா சுத்தி பாக்குது.
மாடு சூப்பர்ப்பா. ஒரு சைக்கிள் ஒரு தங்க காசுப்பா.
பக்கத்துல போங்க, பக்கத்துல போங்க பாப்போம்.
ஒரு சைக்கிள் ஒரு தங்க காசு. இந்த மாட்டை பிடிச்சீங்கன்னா
எப்பா அதுக்கு ஒரு தங்க காசு வரப்பா. ஒரு ஆள் பிடிப்பா, அழகா நிக்குதுப்பா.
ஒரு தங்க காசு ஒரு சைக்கிள்.
எங்க ஒரு ஆள் பிடிங்க. ஏய் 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 மாட்டுக்காரரே சுமாரு, மாட்டுக்காரங்க இந்த வேலையும் செய்யாதீங்க.
Super super super. ஏய் மஞ்சள் மாட்டுக்கார பேரு
குருவித்துறை கம்பம், குருவித்துறை கம்பம் சந்தோஷ் மாடு. இப்ப மாடு பின்னாடி வந்து பாத்துங்க. ஓகே, காலை வெற்றி பெற்றது.
குருவித்துறை.
கூட்டு போங்க,
காலை கூட்டு போங்க. சைக்கிள்
பிடிங்கப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. அழகுடா தம்பி, சூப்பர்.
மாடுபிடி விட்டதுப்பா.
வீரன் வெற்றி பெற்றான்.
178 178. G5 வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
இது ஜெட் 5, ஜெட் 5 வழங்கும் ஒரு தங்க
ஏய் என்னப்பா எல்லாரும் இங்கே வந்துருக்கீங்க?
G5
மாட்டை பிடிக்க
நாணயம்பா.
வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
போங்கப்பா.
ஜெட் 5 G5 வழங்கும் ஒரு தங்க நாணயம்பா.
G5 வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
பிடிப்பா, வாங்க
சூப்பர் சூப்பர் பாடுப்பா. பிடி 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 பிடிப்பா மாட்டா.
பிடிப்பா, யாராவது ஒரு ஆள் பிடிங்க.
ஒரு தங்க நாணயம் ஒரு சைக்கிள் பா. அந்த மாட்டுக்கு சைக்கிள் போட்டு பாப்பா.
மதுரை சோலை ராஜா மாடுப்பா.
பிடிப்பா அந்த மாட்டை.
ஏய் சூப்பர் சூப்பர் மாடு.
ஒரு தங்க நாணயம் ஒரு சைக்கிள் பிடி. இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் ஒரு தங்க நாணயம். பிடிங்க பிடிங்க.
மதுரை மாநகராட்சி எதிர்கட்சி தலைவர் சோலை ராஜா மாடுப்பா அது. ஆகா புர்ரா தம்பி, புர்ரா தம்பி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிடா வீர, ஒரு ஆள் பிடி.
பிடியா பிடியா பிடிச்சுக்க.
தங்க காசு ஒரு சைக்கிள்ல இருக்கு, பிடி பாப்பா.
பிடிச்சுப்பார் பிடிச்சுப்பார்.
வேகமா கழட்டுங்க, நிறைய மாடு
மாடை கழட்டு,
மாட்டை பிடிக்கவே மாட்டேங்கிறீங்க.
இருக்கு.
மாடை கழட்டி விடு, மாடை கழட்டி விடு.
ஒரு ஆளு அது வேற எங்கேயோ போயிட்டு இருக்கு.
ஏ ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்.
ஹலோ,
வீரன் வெற்றி பெற்றார்ப்பா.
வீரன் வெற்றி பெற்றான் தம்பி.
வீரன் வெற்றி பெற்றார்.
மாடு ஸ்லோவா இருக்குப்பா, சீக்கிரமா அவுத்து விடுங்க.
மதுரை அச்சந்த வீர் சார்லஸ் மாடுது. ஆகா ஆகா, அழகு எல்லாத்தையும் மிதிச்சுங்க. வேறு தூக்கி எறியா, அழகான மாடியா, சூப்பரியா சூப்பரியா.
Super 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 சூப்பர் super super மாடியா.
பிடி பாப்போம் ஒரு ஆளு, இந்த மாட்டை பிடி பாப்போம் ஒரு ஆளு.
மாடு சூப்பர்ப்பா.
அழகான மாடியா, ஆகா ஆகா, சுத்துதியா, சூப்பர்.
மாடு சூப்பர் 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 சூப்பர்ப்பா.
இப்படி விளையாண்டா இப்படி இருக்கு.
இந்த சூப்பர் மாடுப்பா,
இது ஒரு மாடு, இது
ஏய்
சூப்பர் மாடுப்பா, சூப்பர்ப்பா.
அழகா தூக்கி எறியா, ஒரு பையில தொட விடலையா, சுண்டிக்கிட்டே இருக்கியா.
Super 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 super.
super, அழகு, அழகானதே அதிருது, அழகானதே அதிருது.
காலக்கட் சூப்பர்ப்பா. மாடு அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு விடுங்க.
அடுத்த மாடு அவங்கதான் பரசுராமன் பட்டி சார்லஸ் ஹோட்டல்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
எப்ப அடுத்த மாடு அவங்க தான்.
டேய் மாட்டை அவுக்காதீங்கன்னா ஏப்பா அவுக்குறீங்க?
ஏய் கயிறோட வந்துச்சு சார், கயிறோட வந்துருச்சு.
சொன்னாவே செய்ய மாட்டீங்களா?
கயிறோட வந்துருச்சு இந்த மாடு.
கயித்தோட அவுத்து விடுறீங்க.
காரைக்குடி மாடுப்பா,
முடிட்டு ஓடி வந்துருச்சு.
காரைக்குடி மாடு, பாலாஜி மாடு.
ஏய் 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 உள்ள நிக்காத, உள்ள போயிடுச்சுப்பா.
ஏ ஏ ஏ முட்டை விட்டுறாத. இப்பயாவது கயிறை கழட்டி விடுங்க.
ஏ
கேஜி பாண்டி வந்து சைக்கிள் அம்பா அதுக்கு இந்த மாட்டுக்கு. சூப்பர் மாடியா, அழகா குத்துதியா, சூப்பர். ஒரு ஆள் தொடாத விடாத போல இருக்கு. இதெல்லாம் வந்து கயிறை கரெக்டா கட் பண்ணி அனுப்பிச்சிருக்கணும்.
மாடு
எப்பா இந்த மாட்டுக்கு எதுவும் கணக்குல சேர்க்காதீங்க,
கயிறோட மாட்டேன்,
சரி ரைட்டு, இது காலை வெட்டி விட விட்டுருங்க விட்டுருங்க.
கயிறோட வந்திருக்கு.
காலை வெட்டி விட்டுருச்சுப்பா, விடுங்கப்பா.
ஏங்க சரியா இங்க இருங்க, கயிறை கரெக்டா கட் பண்ணிக்கலாம்.
கயிறோட கழட்டி விட்டாங்க.
எப்பா கிரில் எல்லாம் நல்லா தாப்பா போட்டிருக்கு,
சேலம் பாகுபலி மாடு.
மாடை வேகமா
அதை ஸ்ட்ராங்கா செக் பண்ணிட்டு இருக்கிறீங்களா நீங்க?
ஒரு ஆள் அது பாகுபலி மாதிரி பாரு. சூப்பரியா, பெரிய கொம்பியா பாரு, அழகுடா.
பாகுபலி தான்.
ஆஹா ஆஹா, அடடா.
பிடிச்சுப்பா, பிடிப்பா பிடி.
எங்க பிடி பாப்பா.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசுப்பா.
இப்ப ஒரு பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தை, கேஜி பாண்டியன் ஒரு சைக்கிள் இந்த மாட்டுக்கு பா, பிடிப்பா.
சைக்கிள் பாப்பி சொல்லுங்க ஒரு தங்க காசு, பாப்பி சொல்லுங்க ஒரு தங்க காசு, கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள், ரெண்டு பரிசு. மாட்டை பிடி, பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ.
இந்த மாட்டை பிடித்தால் தங்க.
எப்பா
மெத்தை மெத்தை பாப்பி வழங்கும்.
எப்பா பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. ஆகா ஆகா, அழகான மாடியா, சூப்பர் சூப்பர் மாடியா.
பிடிங்கப்பா, இப்ப பிடிங்க.
பாகுபலி மாடாம்பா, அயோத்தியா பட்டணம் பாகுபலி மாடம். பிடிச்சு பாரு.
மாட்டு ஓனர் பேசாம இருப்பா.
ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுக்குது. பக்கத்துல போனாதான்ப்பா. நீங்க மேல ஏற வரீங்களா? மாட்டோட
மாடை தொடுங்கப்பா.
தொட்டாவது பாருங்கப்பா, தொட்டாவது பாருங்க. சைக்கிள்பா, பிடிங்க பாப்பா. ஒரு ஆளு அழகடா தம்பி, விட்டுறாத, பிடிச்சிரு
அழகு அழகு அழகு,
ஆ
பிடிச்சிரு, விட்டுறாத. அலங்காநல்லூர்ல பிடிச்சிரு, விட்டுறாத, பிடிச்சிரு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர் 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 தம்பி. நீ ஒரு தவு. ஆகா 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 ஆகா.
பார்த்து பார்த்து
நான் இது என்ன சொல்றது,
எப்பா 176 சொல்லுங்கப்பா.
மாடு வந்து சிறப்பா விளையாண்டுருச்சு.
ஆப்பா விடுங்கப்பா மாடு.
நீங்க ஒரு தவு தவுனால காலை வெற்றி பெற்றது.
ஏங்க எப்பா 184 கொஞ்சம் கூட அழுக்கே ஆகலப்பா உங்களுக்கெல்லாம்.
தருமர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா. அழகு தம்பி, விட்டுறாத. பாப்பி சொல்லுங்க மெத்தப்பா.
பாப்பி பாப்பிஸ் மேட்டர்ஸ், பாப்பிஸ் மேட்டர்ஸ் பா.
அதுக்கு 100 வீரன் வெற்றி பெற்றான். தஞ்சை மாவட்டம் புதுப்பட்டி கடம்பாயி கோயில் மாடு. பிடிப்பா.
சைக்கிள் பா அதுக்கு.
ஆகா ஆகா சுத்துதியா. ஆகா கண்ணுல குத்துது, விரட்டுது, குத்துது குத்துது மாடு. வாடி வாசலே சுத்தி சுத்தி வந்துருச்சு. எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துருச்சு. தம்பி விடாதப்பா, கடைசி வரையும் போனேன்னா உனக்கு பிரைஸ். சரி, வீரன் வீரன் வெற்றி பெற்றான்.
முடிச்சு முடிச்சு முடிச்சு.
வெற்று வெற்று வெற்று
மாடு
விட்டுருங்க தம்பி, விட்டுருங்க.
வெற்று வெற்று வெற்று.
மாடு வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
நம்பர் பாத்துக்க 199. பட்டான் சுவாமி மாடு, பட்டான் சுவாமி மாடு.
கொஞ்சம் இந்த ஸ்டேஜ்ல இருக்கவங்க கொஞ்சம் இறக்கி விடுங்க, நிறைய கூட்டம் நின்றுட்டு இருக்கிறாங்க.
பிடிப்பா பிடிப்பா பிடிப்பா. வீரன் வெற்றி பெற்றான்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். 170.
மாடு ஒரு ஆள் பிடி.
ஹலோ
ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் பிடி, விட்டுறாதா. 199 வீரன் வெற்றி.
199
பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்கப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. பொங்கல் பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி. சண்டை விடக்கூடாது, தப்பு. பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிட்டேன், முடிஞ்சு. மாட்டை விட்டுருங்க. சின்ன கண்ணுட்டிக்கு இத்தனை பேர் சண்டை விடுறீங்களாப்பா? ஏய் விடுப்பா, விடுப்பா, பொங்கல் வாழ்த்துன்னு சொல்லியாச்சு. ஏய் விடுப்பா.
பிடி.
ஒரு ஆள் பிடி பாப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள் தொட்டு பிடி. ஆகா, மாடு சூப்பர், மாடு சூப்பர்யா, அழகா இருந்துச்சியா. காளை வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்றதா?
சைக்கிள் வாங்கணுமா? பிடிங்க. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. Super super. வீரன் வெற்றி பெற்றான்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அலங்கை 11வது வார்டு கவுன்சிலர் கணேசன் மஞ்சுளா மாடுப்பா.
அப்பா அடுத்த மாடு,
பிடிப்பா. ஏறா சைக்கிள் வாங்கலாம்பா ஒண்ணு.
மாடு, அடுத்த மாடு. ஏ
ஏஆர்எஸ்சில் சொல்லுங்க, ஒரு சைக்கிளுக்கு பாதுக்கு. பிடிப்பா, பிடிச்சுக்கப்பா, பிடிச்சுக்கப்பா. சூப்பர் சூப்பர். வீரன் வெற்றி பெற்றான்.
ஏஆர்எஸ் சார்பாக ஒரு சைக்கிள். மாடு வருது, மாடு வருது, மாடு வருது, மாடு வருது, மாடு.
பின்னாடி மாடு வருது. ஒரு ஆள் விடு. சூப்பர் தம்பி, விட்டுறாதா.
என்ன சொல்ற
அழகுடா தம்பி, பின்னாடியும் பாத்துக்க.
ஏய்
மாடு மாடு ஆடு, ரெண்டு மாடு ஒரு ஆளு.
சார்? ஸ்டேஜுக்கு பக்கத்துல இருக்க போலீசார் தயவு செஞ்சு ஸ்டேஜ்ல இருக்கவங்கள.
ஆகா ஆகா ஆகா.
பாருங்கப்பா,
பிடிப்பா, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆளு. ஏ சூப்பர் சூப்பர் தம்பி, அழகுடா அழகுடா. ஆகா ஆகா, அழகுடா தம்பி, சூப்பர். வீரன் ஒரு தகுந்தடா தம்பி, வீரன் வெற்றி பெற்றான் தம்பி. சூப்பரா தம்பி, வெற்றி தம்பி. 100.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். எப்பா ஒரு மாடு பிடிக்கும் பாப்பா.
அடுத்த மாடுக்கு,
ஏப்பா இன்னொரு மாடு விடுறீங்க?
அடுத்த மாடு வந்துருச்சு, அதையும் பிடிச்சிட்டாங்க. எப்பா சொல்லி அதை கலட்டுங்க. ஒரு ஆள் பிடி பிடி, ஒரு ஆளு.
இந்த சுற்றோடு முடியுது.
ஆகா, திரும்பி பாக்குது.
சூப்பர்ப்பா, சூப்பர் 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 சூப்பர்ப்பா, மாடு சூப்பர் சூப்பர்.
யாரா வாங்க அப்பா வாங்க. ஏய் வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத, பிடி பாப்பா. வா. காளை காளை வெற்றி பெற்றது.
நல்லா
இந்த சுற்று க்ளோஸ்
மதுரை
விளையாடுமா மாட்டை ஓனர் ஏப்பா
பண்ணுங்க.
குழந்தை மாடு.
கூட்டு போறீங்க?
மாட்டை அவுக்காதீங்க, மாட்டை அவுக்காதீங்க.
எப்பா ஒரு நிமிஷம் இருங்க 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 இருங்க.